ஹாய், குட் மார்னிங், காலை வணக்கங்க. நாங்கள் பூரி தாங்க ஒரு நாலஞ்சு பூரி தேய்ச்சி வச்சுருக்கேன் பூரி சுடுறதுக்கு. பூரி எண்ணெய் காஞ்சிச்சு, போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மழை வேறு மோடமாகவே இருக்குது, குளிர்ற மாதிரியே தான் இருக்குது. ஒரு தரையெல்லாம் ஜிலு ஜிலு ஜிலுங்குது என்னமோ. தரை தை மாதம் தரையெல்லாம் குளிரும்பாங்கள்ல, அது மாதிரி ஜில்லுன்னு இருக்குது. பூரி புசு புசுன்னு நல்லா வந்திருக்குது. இன்னொரு பூரியும் போட்டு எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இருக்கிற ஒரு நாலஞ்சு பூரி தேய்ச்சி வச்சுருக்கேன், போட்டு எடுத்துக்கலாங்க. தே இது தேங்காய் சட்னி தாங்க வச்சுருக்கேன். பூரி இது உருளைக்கிழங்கு மசாலா வைக்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே தம்பி தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க சொன்ன தேங்காய் சட்னி அரைச்சி கொடுங்க. தேங்காய் சட்னி அரைச்சி வச்சாச்சுங்க. டேஸ்ட்டாக தான் இருக்கும். டேஸ்ட்டு பண்ணி பார்த்தேன் தேங்காய் சட்னி பூரிக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதுவரை நான் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டதில்ல, சப்பாத்திக்கு சாப்பிட்ருக்கேன். புசு புசுன்னு பூரி, ருசியான தேங்காய் சட்னிங்க.